விலங்கை உடைத்து நூல் வெளியீட்டு விழாவின் தலைவர் மேற்புமிகு ஐயா நெடுமாறன் அவர்களுக்கும், நூலை வெளியிட்டு அமர்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் என் அன்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும், பெற்றுக்கொண்ட அண்ணன் கலைப்புலி தானு அவர்களுக்கும், முன்னிலையேற்றிருக்கின்ற ஆவல் கணேசன் அவர்களுக்கும், புலவர் ஐயா ரத்தினவேல் அவர்களுக்கும், இங்கு உணர்ச்சி கவிஞர் ஐயா அவர்களை பற்றி மிகச்சிறப்பாக எடுத்துரைத்து அமர்ந்திருக்கின்ற என்னாலும் விடுதலை புலிகளோடு நெருக்கமாக இருந்த வழக்கறிஞர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கும், ஐயா பேராசிரியர் ஜெயராமன் அவர்களுக்கும், ஐயா பழ கருப்பையா அவர்களுக்கும், ஐயா ஐயநாதன் அவர்களுக்கும், பானுமதி வழக்கறிஞர் அவர்களுக்கும், பாரிமைந்தன் அவர்களுக்கும், வினோத்குமார் அவர்களுக்கும், ஐயாதுரை அவர்களுக்கும், அரங்கில் கூடியிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், என்னாலும் நான் மதிக்கின்ற போற்றுகின்ற மதிப்புமிகு ஐயா காசி ஆனந்தன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கவிஞன், ஒரு விடுதலை போராளி, ஒரு அரசியலாளன், ஆயிரம் ஆயிரம் போராளிகளை தன் எழுத்துக்களால் அந்த மண்ணில் உருவாக்கிய மகத்தான மகா கவிஞன். தன் பிறந்து வளர்ந்து 4 வயதில் தன் வரலாறை எழுத தொடங்குகிறார். ஒரு மனிதன் நினைவு தெரிந்த காலத்திலிருந்து தனக்கு பாடம் நடத்திய தமிழை கற்றுத்தந்த தமிழாசிரியர் நாகமணியில் தொடங்கி தமிழீழ விடுதலை போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய எமது தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வரை உலக நாட்டின் பல்வேறு அரசியல் ஆளுமைகளையும் இந்திய நாட்டின் பல்வேறு அரசியல் ராஜதந்திர அதிகாரிகளையும் தன்னகத்தில் கொண்டு அவருடைய வாழ்வு இருந்திருக்கிறது. இந்த நூலை குறித்து நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு பக்கங்களுக்கும் ஒரு மணி நேரம் எடுத்துக்கொண்டு நாம் பேசலாம். ஆனால் அதற்கான நேரம் இங்கு இல்லை. அந்த அளவுக்கு பல்வேறு செய்திகளை அவருடைய எழுத்து பாணியில், கவிப்பாணியில், தமிழ் ஆளுமையில் மிகச்சிறப்பாக இந்த நூலை எமது போராளி கவிஞன் ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள்.
இந்த நூலில் பல்வேறு செய்திகளை நான் கோடிட்டு காட்ட வேண்டும் என்று விரும்பினேன். அதில் அவர் தனது தாயிலிருந்து தொடங்குகிறார். அம்மா என அவளை அழைக்க என் அன்னை கற்றுத் தந்தபோது என் உதட்டோடு ஒட்டிய தமிழ். முதல்ல தாயை வணங்குகிறார். அடுத்து நாகமணி ஆசிரியர் விரலை பற்றி மண்ணில் ஆவண்ணா ஆனா ஆவண்ணா எழுத பழகிய போது என் விரலோடு ஒட்டிய தமிழ். சின்ன அகவையில் ஆசான் சிவபாலன் தமிழ் உணர்வில் என்னை தோய்த்த போது என் நெஞ்சோடு ஒட்டிய தமிழ். ஆரோக்கியம் அண்ணனின் முடி திருத்தகத்தில் தமிழ் நூல்களை நான் படித்தபோது என் கண்ணோடு ஒட்டிய தமிழ். தம்பி உனக்கு எதிர்காலம் உண்டடா என்று திரவியம் அக்கா என்னை வாழ்த்திய போது என் காதோடு ஒட்டிய தமிழ். பெரியக்கா என் மூச்சையே தமிழாக மாற்றிய போது என் உயிரோடு ஒட்டி கொண்டது. தமிழை தன் உறவுகளோடும் தன் தாயோடும் தன் உடன்பிறப்புகளோடும் தான் இந்த தமிழையும் அரசியல் குறித்தான விவாதங்களையும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு முடி திருத்தகம் எப்படி பயன்பட்டது என்பதை பின்பு விரிவாக கூட ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதோடு மிகச் சிறப்பாக அவருடைய தந்தையார் ஒரு பிரித்தானிய இராணுவ தொண்டர் படையில் பணியாற்றி ஜப்பானிய நாடுகள் குண்டுமழை பொழிந்த போது அவருடைய தந்தை இவருடன் உரையாடியதிலிருந்தும் அவர் அதோடு உங்களுக்கெல்லாம் தெரியும், திரைத்துறையில் மிகச்சிறந்த ஆளுமை மிக்கவராக இருந்த ஐயா பாலு மகேந்திராவும் அவருக்குமான நட்பை இதில் குறிப்பிடுகிறார். கோயில் முற்றத்தில் திருவிழா காலத்தில் கும்மி ஆட்டம், கோலாட்டம், வசந்தன் கூத்து, வில்லுப்பாட்டு, புலிக்கூத்து போன்ற கோலமிகு தமிழ்கலைகள் நிகழ்வு வரும். தமிழ் தோய்ந்த சிவநெறி புலவர்கள் நிகழ்த்தும் நாயன்மார்களின் தேவாரம், மாணிக்க வாசகரின் திருவாசகம், அருணகிரியாரின் திருப்புகழ், வள்ளலாரின் திருவருட்பா, தாயுமானவர், பட்டினத்தார் இலக்கியங்கள் பற்றிய தமிழ் சொற்பொழிவுகள், அடியார்கள் கூட்டம் தமிழ் குளிக்கும். இதெல்லாம் இன்றைக்கி எங்கே இருக்குன்னு நாங்களாம் தேட வேண்டியதாக இருக்குது தாய் தமிழ் நாட்டில். இதையெல்லாம் உண்மையிலேயே படிக்கின்ற போது அவர் எழுதியிருக்கிற இந்த வரலாற்று தொகுப்புகளை எல்லாம் பார்க்கின்ற போது உண்மையிலேயே ஒரு தமிழ் ஈழ விடுதலைக்கான போராட்ட களத்தில் ஒரு புலி வீரனாய் ஐயா காசி ஆனந்தனை தொடர்ந்து காசி ஆனந்தனோடு சக புலி வீரனாய் ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் அந்த மண்ணில் போட்டி போட்டுக்கொண்டு விடுதலை காற்றை சுவாசித்து அந்த மண்ணின் விடுதலைக்கு தன்னுயிரை ஆகுதியாக்கி கொண்ட மாவீரர்கள் அந்த மண்ணில் பிறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கிருந்த அந்த சூழல், கோவில்களில் தமிழ், கூடாரங்களில் தமிழ், முடித்திருத்தகம் இடங்களில் தமிழ், பல்கலைக்கழகங்களில் தமிழ், இப்படி எல்லா இடங்களிலும் தமிழையும் தமிழர் உரிமையும் உயிராக நேசித்தவர்களோடு ஐயா அவர்கள் பழகியிருக்கிறார்கள். இதிலே தமிழ்நாட்டையும் விட்டு வைக்காமல் தமிழர்களை பெருமைப்படுத்துகின்ற தாய் தமிழ்நாட்டு உறவுகளை குறித்து தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் அதிகாரம் என்னும் சிற்றூரைச் சேர்ந்த தமிழ் பெரும் பாவலர் பரமகாசதாசன் அவரை பற்றியும் இங்கு இந்த நூலில் அவர் நினைவு கூறுகிறார். இதுபோன்று பல்வேறு செய்திகளை தமிழீழ விடுதலை இயக்கத்தின் முன்னோடி என்பதில் அவர் அந்த தமிழீழ விடுதலை நெருப்பு, அந்த கனல் ஈழத்து உறவுகளுக்கு இளையோருக்கு வருவதற்கு அவர் காரணமாக இருந்தார் என்கிற வரலாற்று செய்திகளை இந்த நூலில் அவர் இன்றைக்கு குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இந்த பக்கங்களை நாம் ஒவ்வொரு பக்கங்களாக புரட்டி படிக்கின்ற போது பல்வேறு செய்திகள். காசியானந்தன் ஐயா ஏதோ ஈழத்திலிருந்து இங்கே வந்தவர், ஒரு கவிஞர், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கு லட்சோப லட்ச இளைஞர்கள் தமிழ் ஈழம் என்கிற வார்த்தையை, புலிகள் என்கிற வார்த்தையை உலகம் முழுவதும் வாழ்கின்ற என் ஈழத்தமிழ் உறவுகள் நவம்பர் 27 மாவீரர் நாள் என்கிற நாளை புனித நாளாக போற்றுகிறார்களே, அந்த நாளை தன் வரிகளால் இந்த இயக்கத்துக்கு கொடையாக தந்திட்டவரும் எமது ஐயா காசி ஆனந்தன் என்பது இந்த வரலாற்று பக்கங்களை படிக்கின்ற போது நாம் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. விடுதலை புலிகளின் தாரக மந்திரம், புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம். அந்த தமிழ் ஈழம் தாயகம் என்கிற வார்த்தையாக இருந்தாலும், அல்லது இன்றைக்கு முதல் களப்போராளியை மடியில் சுமந்து மாவீரராக அந்த மண்ணில் மாண்ட அந்த நாளை நினைவை போற்றுகிற நாளாக போற்றப்படுகின்ற அந்த மாவீரர் நாள் என்கிற குறியீடை குறித்ததிலிருந்தும் நம்முடைய ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் தமிழீழ விடுதலைக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் இயக்கத்திற்கும் எப்படி உற்ற தோழனாய், ஒரு போர் வீரனாய், ஒரு கள போராளியாய் அவர் தன் வாழ்நாளை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மேலோட்டமாக அவரை தெரிந்து கொண்டவர்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு படைக்கப்பட்டிருக்கிற ஒரு நூலாகத்தான் இந்த நூலை நான் பார்க்கிறேன். நம்முடைய ஐயா அவர்கள், நம்முடைய மறைந்த மாவீரன் திலீபன் அவர்கள் 12 நாட்களும் உண்ணாவிரதம் நோம்பிருந்த மேடையில் ஐயா அவர்கள் அருகில் இருப்பார்.
ஒவ்வொரு வித்யா மந்திரி பள்ளிகளிலிருந்து, பள்ளி கூடங்களிலிருந்து, கல்லூரிகளிலிருந்து மாணவ மாணவிகள் வரிசை கட்டி நின்று அவர்கள் அங்கே உணர்ச்சி பிழம்பாக அவர்கள் கண்களில் நீர் சொரிய மாவீரன் திலீபனை குறித்து அவர்கள் வடித்த கவிதை வரிகள் எல்லாம் எமது தமிழீழ தேசிய கவி காசி ஆனந்தன் அவர்கள் வடித்த கவி என்பது நாடறியும். ஆக தமிழ் ஈழ விடுதலை போராட்டத்தில் எவராலும் குறை சொல்ல முடியாத, எவராலும் குறைத்து மதிப்பிட முடியாத தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் கலை பண்பாட்டு துறைக்கு ஒரு மிக பெரும் கொடையாக எமது கவிஞர் அவர்கள் தமிழ் ஈழத்திற்கு மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறார். எப்படி ஏனும் தமிழ் ஈழ விடுதலை அடைய வேண்டும், ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதிமன்றத்தில் நீதி கோரல் வேண்டும் என்பதற்காக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாசிச பாரதிய ஜனதா அரசாங்கத்தோடு நட்பு கரம் நீட்டினார். அப்படி நீட்டி சில அரசியல் நகர்வுகளை முன்னெடுத்தார். அப்படி இந்தியா நட்புறவு கழகம் என்கிற அமைப்பை தொடங்கி ஐயா அவர்கள் அதற்காக இடைவிடாத முயற்சியை மேற்கொண்ட தருணங்களில் நான் இருக்கிற எனது வளசரவாக்கம் மாவீரன் திலீபன் இல்லத்தில் நம்முடைய ஐயா அவர்களும் நம்முடைய தமிழ்ச்செல்வனுடைய சகோதரர் பாலா அவர்களும் திரு மாஸ்டர் அவர்களும் அமர்ந்து கொண்டு எப்படி இந்த இனப்படுகொலைக்கு நீதி கோருவது, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவரை எப்படி நம் பக்கம் ஈர்ப்பது, அவர்களுக்கு நம்முடைய வலிகளை வேதனைகளை எப்படி புரிய வைப்பது என்பதை குறித்து அவர்கள் சில நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதுதான் சொந்த உறவுகளாக இருந்த நம்முடைய தாய் தமிழ்நாட்டு அரசியல் கட்சியினர் அல்லது சில இயக்கத்தின் தோழர்கள் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயிரம் ஆயிரம் பணிகளை செய்திட்ட அந்த மகத்தான கவியை அவர் காசி ஆனந்தன் அல்ல, அவர் காவி ஆனந்தன் என்று முத்திரை குத்தி அவரை நோகடித்து அவர் மிகப்பெரிய வருத்தத்திற்கு உள்ளாகிய போது கூட அதை குறித்து சிந்தித்தும் கவலை கொள்ளாமல், அதை குறித்து அந்த உறவுகளிடம் வருத்தம் கொள்ளாமல், நம்மோடு பழகியவர்கள், நம்மோடு கைகுலுக்கியவர்கள், நம்மின் விடுதலைக்கு உதவி புரிந்தவர்கள் இன்றைக்கு ஏதோ கோபத்தில் இது போன்ற வார்த்தைகளை நம்மை நோக்கி வீசுகிறார்கள் என்று அதை அழகாக கடந்து சென்று இன்றளவும் தமிழ் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு எனக்கு முன்னால் பேசிய ஐயா நம்முடைய பழக்கருப்பையான நாஞ்சில் சம்பத் அவர்கள் குறிப்பிட்டது போல் எப்படியாவது ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு நீதியும் என்றைக்காவது ஆயுதமேந்தி அந்த மண்ணில் ஆதிக்க சிங்கள பௌத்த பேரினவாத அரசை எதிர்த்து போராடிய அந்த மண்ணில் எமது உறவுகளும் நாளைய எனது தலைமுறையும் சுதந்திர தமிழீழ காற்றை சுவாசித்திட வேண்டும் என்பதற்காகவே இந்த மண்ணில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை அறியாதவர்கள் செய்த பிழையாக அதை மன்னித்தார்கள். எனக்கு தெரியும், இந்த வயதிலும் அவர் தொடர்ச்சியான அதற்கான முன்னெடுப்புகளை, தொடர்ச்சியாக தமிழீழ விடுதலையை எந்த ரூபத்தில் பெறுவ வேண்டும், இனப்படுகொலைக்கு எந்த ரூபத்தில் நீதி கோர வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக முன்னெடுக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறார். நான் ஒரு மாத காலம் வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கத்தின் அழைப்பை ஏற்று அமெரிக்காவில் பயணத்திலே இருந்தபோது இங்கே பல பக்கங்களில் குறிப்பிட்டிருக்கிற முத்துக்குமரசாமி என்கிற ஒருவர், அவர்தான் முதல் முதலில் 1972 தமிழ் ஈழ குறித்த ஒரு பெயரை வைக்கிறார். அந்த பெயரைத்தான் பிறகு தங்கதுரை, குட்டிமணி, சபாரத்தினம் போன்றவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். டெலோ என்கிற இயக்கம் உருவாகுது. அப்படிப்பட்ட ஒருவரை நான் 31 ஆண்டு காலமாக பேசவில்லை, பார்க்கவில்லை, நான் இயக்கத்தில் என்னை இணைத்துக் கொண்ட பிறகு என்று சொன்னார். பிற்காலத்தில் அவரை குறித்து இந்த புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். கிழக்கு தைமூர், சூடான் போன்ற நாடுகள் சுதந்திரம் அடைவதற்கு, பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு, அதற்கு சர்வதேச பொறுப்பாளராக ஐக்கிய நாடுகளின் சபையாக இருந்து அதை பெற்றுத் தருவதற்கு காரணமாக ஒரு மிகப்பெரிய சட்டத்தரணியாக இன்றைக்கும் அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க், வாஷிங்டனிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். ஐயா அவர்களுடைய புத்தகத்தை நான் படித்த உடனேயே அவரை நான் வாஷிங்டனில் வெள்ளை மாளிகை, இணை மாளிகை என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரமிக்க வெள்ளை மாளிகையில் நான் சந்தித்து உரையாடிய போது அங்கே என்னை கொண்டு வந்தவருக்கு அறிமுகம் செய்தவர்கள் சொன்னார்கள், இவர் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் மாபெரும் ஒரு தலைவர், மிக மிக முக்கியமானவர் என்று சொன்னார். அவர் வந்து என்னை குமார் என்று அறிமுகம் செய்து கொண்டார். நானும் கைகுலுக்கி விட்டு பேசிவிட்டு கடந்து வந்து விட்டோம். ஆனால் ஐயா இப்படி ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க, நீங்களும் கலந்துக்கணும் அப்படின்னு என்னுடைய உதவியாளர் காமராஜ் எனக்கு வாட்ஸ்அப்பினூடாக தகவல் சொன்னார். நான் இங்கே என்னோடு வந்திருந்த நம்முடைய தமிழிசை பாவாணர் கூட அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நான் சரி இதை சொல்லிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு எப்படி ஐயா கிட்ட அந்த செய்தியை சொல்கிறது, வர முடியாது, நம்ம அமெரிக்காவில் இருக்கிறோமே அப்படின்னு தயங்கி தயங்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு சரி வரலாம் என்று முடிவெடுத்த போது நம்முடைய பேரவைத் தலைவர் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஒரு செய்தி, நாளையிலிருந்து அமெரிக்காவில் உலகளாவிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்கின்ற ஒரு மாபெரும் மாநாடு அமெரிக்காவில் நடைபெறுகிறது. பேரவைத் தலைவர் கலந்து கொள்கிறார். இன்னும் ஒரு 10க்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கு வருகிறார்கள். நீங்கள் அங்கேயே இருக்கிறீர்கள், நீங்களும் கலந்து கொள்ளுங்கள் என்று பேரவை செயலகத்திலிருந்து எனக்கு செய்தி கடிதம் வாட்ஸ்அப்பின் ஊடாக. நான் ஐயா அவர்களுடைய அந்த பணிகளை எங்கள் திலீபன் இல்லத்தில் அவரோடு அண்ணன் தமிழ்ச்செல்வனுடைய அண்ணனோடு திருமாஸ்டோடு இன்னும் சில தம்பிமார்களோடு அயராது அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, எப்படியாவது அந்த மண்ணில் நடந்தேறிய இனப்படுகொலைக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதற்கு அவர்கள் செய்து கொண்ட சில சமரசங்கள். ஆனால் இதையெல்லாம் குறித்து புரிதல் இல்லாமல் நம்மவர்களே அவர்களை காயப்படுத்திய காலங்கள் உண்டு என்று எண்ணி நான் அந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளுகிற அந்த மாநாட்டை புறந்தள்ளி ஐயா அவர்களின் அன்பான அழைப்பை ஏற்று இங்கு ஓடோடி வந்திருக்கிறேன். முழுவதுமாக இந்த புத்தகத்தை என்னால் படிக்க முடியவில்லை. காரணம், நேற்றுக்கு தான் வந்தேன். வந்ததிலிருந்து இந்த பகல் இரவு மாறி மாறி இங்கே கூட என்னால் உட்காரவே முடியல. அப்படியே ஒரு மாதிரி கேராக இருக்குது, தூக்கம் வருது. ஆனால் இந்த மேடையில் தூங்கி வழியக்கூடாது. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க, எப்படியும் ஒரு வாரம் ஏதோ இன்னும் ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியலங்க. அண்ணன் திருமா கூட வந்த உடனே கேட்டாங்க, அமெரிக்காவிலேருந்து வந்துட்டீங்களா அப்படின்னு. வந்துட்டேன்னா அப்படின்னேன். பண்ணி ஃபோன் பண்ணி வந்துடுவீங்களா அப்படின்னாரு. வந்துடுறேன் அப்படின்னேன். எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு கவிஞனாய், ஒரு தலைவனாய், ஒரு தாயாய், ஒரு தந்தையாய், ஒரு தளபதியாய் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவன் மேதகு பிரபாகரனுக்கு உற்ற அண்ணனாய், தம்பியாய், தோழனாய் தோள் கொடுத்து நின்ற ஒரு மாபெரும் கவியோடு நான் கைகோர்த்து இந்த மண்ணில் நான் சமகாலத்தில் வாழ்கிறேன் என்பதை எண்ணி பெருமை அடைகிறேன். நான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஐயா அவர்களை நான் பிறந்த புலியூருக்கு அழைத்து சாதிய ரீதியாக புரிதலற்று கிடக்கின்ற என் சமூகத்து இளைஞர்களை ஆயிரக்கணக்கில் இதை விட 2 மடங்கு பெரிய அரங்கில் அமர வைத்து ஐயா அவர்களை அழைத்து உங்கள் வாழ்வையும் உங்கள் விடுதலை போராட்ட வரலாற்றையும் என் இளைய தலைமுறைக்கு கொஞ்சம் வகுப்பிடுங்கள் என்று நான் அழைத்து சென்றேன். அன்றைக்கே ஐயாவை குறித்தும் என் தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள் மத்தியில் இந்த விடுதலை போராட்டத்தின் நெருப்பை படர வைக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலும் நான் அழைத்தேன். தொடர்ந்து அவரோடு நான் ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக அவரை நான் அறிவேன். 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோதும் சரி, 3வது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோதும் சரி, இன்றைக்கு 2009க்கு பிறகு இந்த மண்ணில் தொடர்ச்சியாக பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி மாவீரர்களுக்கான வீர வணக்கத்தை செலுத்துகின்ற நிகழ்வாக இருந்தாலும், எமது மக்கள் கொத்து கொத்தாய் கொலை செய்யப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலாக இருந்தாலும், அரச பயங்கரவாதம் எந்த ரூபத்தில் தடை விதித்தாலும் அந்த தடைகளை உடைத்து தமிழ் மண்ணில் இங்கு ஆயிரம் ஆயிரம் புலிகளாய் இளைய தலைமுறையை அந்த புலிகளின் நினைவை சுமந்தவர்களாய் செல்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி வருகிற ஒருவனாய், ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் கடந்து வந்த பாதை என்பதும் அவர் தொடர்ந்து தற்போது செய்து கொண்டிருக்கிற பணிகள் என்பதும் கண்டிப்பாக அவர் வரிகளால் உணர்வூட்டப்பட்டு உணர்ச்சியூட்டப்பட்டு விடுதலை தீப்பொறி நெருப்பு பற்றி படர்ந்து கொண்டிருக்கிறது. நான் இன்றைக்கு வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கத்தினூடாக 10க்கு மேற்பட்ட மாநிலங்களில் ஒரு நாள் கூட ஓய்வில்லாமல் உறக்கம் இல்லாமல் அவர்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று தமிழ்நாட்டு தமிழர்களை சந்திக்கிற அதே வேளையில் எமது ஈழத்து உறவுகளையும் வாய்ப்பு கிடைத்த இடங்களெல்லாம் சந்தித்தேன். அவர்கள் அனைவரும் காசி ஆனந்தன் ஐயாவினுடைய அந்த நெருப்போடு தான் இருக்கிறார்கள். அந்த கனல்கள் கழண்டு கொண்டு தான் இருக்கிறது. இங்கே கூட பல பக்கங்களிலிருந்து ஐயா அவர்களுடைய அந்த வரிகளை நான் இங்கே குறிப்பிட்டிருந்தேன். அமைதியாக இருப்பதால் எரிமலை இன்னொரு முறை வெடிக்காது என்று அலட்டாதே, போராடி கொண்டுதான் இருப்போம் சாவதற்கு ஒரு மணித்துளிக்கும் முன்பு. இந்த வரிகளை என் உலகம் முழுவதும் வாழுகின்ற ஈழத்தமிழர் உள்ளங்களில் அப்படியே அமைதியாக அடைகாத்து வைத்திருக்கிறார்கள். அதுபோன்று ஓலமிடாதே இனியும் எமது போர் ஓய்ந்து போனதாய் மூடுவதற்கு இது கடையல்ல விடுதலை இயக்கம். ஐயா அவர்களின் வரிகளை தாங்கி இன்னைக்கும் ஆயிரம் ஆயிரம் போராளிகளும் தளபதிமார்களும் உலகம் முழுவதும் கடல் பரப்பின் வழியாக கடல் கடந்து வாழ்ந்தாலும் தங்கள் உள்ளத்தில் அந்த அற்புத தலைவனை, அந்த அற்புத விடுதலை போராட்டத்தை ஒரு விடுதலை போராட்டத்திற்கு என்று போட்டி போட்டுக்கொண்டு வரிசை கட்டி நின்று இதோ என் உயிரை அந்த மண்ணின் விடுதலைக்காக கொடையாக தருகிறேன் என்று முன்வந்த அந்த கொடையுள்ளம் கொண்ட தாய் மண்ணை நேசித்த தமிழீழ விடுதலையை நேசித்த ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் இந்த மண்ணில் விடுதலையாக விதையாக விழுந்திருந்தாலும் தப்பித்தவறி இன்னும் சில ஆயிரம் ஆயிரம் விடுதலை புலிகள், விடுதலை வீரர்கள், விடுதலை ஆதரவாளர்கள், விடுதலை போராளிகளை ஈன்றெடுத்த தாய் மடி இன்னும் ஆயிரம் ஆயிரம் விடுதலை புலிகளை புதிது புதிதாய் இந்த மண்ணில் பிரசவித்துக் கொண்டுதான் இருக்கிறது அதே உணர்வோடு என்பதை நான் அறிவேன். உலகத்தின் பல்வேறு நாடுகளில் மாவீரர் நாள் நிகழ்வுக்கும் முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்கும் நான் செல்கின்ற போது அவர்கள் யாரும் எங்களோடு அதிகமாக உரையாட மாட்டார்கள், விவாதிக்க மாட்டார்கள், தர்க்கம் செய்ய மாட்டார்கள். ஆனால் தங்கள் தாய் நிலத்தை, தமிழீழ விடுதலையை, அந்த தலைவனை, அந்த மகத்தான தலைவனை ஐயா அவர்கள் புத்தகங்களின் பல பகுதிகளிலே குறிப்பிட்டிருக்கிறார்களே, நிலவும் அமைதி எமது இயலாமை என்னும் உன் கணிப்பை நிறுத்து, உன் கால் என் உடலை மிதித்து கொண்டே இருக்கும் வரை என் கை உன் கழுத்தை நெறித்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் அப்படியே உள்வாங்கி, ஏன்னா இவருடைய வரிகளை தானே கலை பண்பாட்டுத்துறை புதுவை ரத்தினதுரை ஐயா, காசி ஆனந்தன் ஐயா, நம்முடைய அண்ணன் அறிவுமதி போன்ற இவருடைய அந்த நெருப்பு வரிகள் தான் அந்த போராளிகளை அந்த மண்ணில் விடுதலைக்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் இராணுவ கப்பலை நோக்கி நூற்றுக்கணக்கான மைல் தூரம் தன் உடல் முழுவதும் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு வெடித்து கடலிலே வீரகாவியம் படைத்த அங்கேயர்கண்ணிகளும் மில்லர்களும் அந்த மண்ணில் உருவாவதற்கு ஐயா காசி ஆனந்தனுடைய எழுத்தும் அவருடைய வரிகளும் அவருடைய கவிதையும் அந்த மண்ணில் அப்படிப்பட்ட வீரர்களை உருவாக்கியது. ஆனால் எங்களுக்கு அப்படிப்பட்ட கவிஞர்கள் கிடைக்கல என்கிற கவலை இருக்குது. நான் கூட திரைத்துறையெல்லாம் எங்களுக்கு கிடைச்ச கவிஞர்கள்லாம் எப்படி எப்படின்னு பாட்டு எழுதுறான். நாஞ்சில் அண்ணன் சிரிக்கிறாரு, அதுக்கு மேலே வரியை சொல்ல முடியாது. நீ ரெடியா நான் ரெடியான்றான். எதுக்குடா பாகிஸ்தான் இந்தியா போர் இருக்கா? கட்டில்கள் எதுக்கு சாமிக்குத்தானே. அப்புறம் ஏதோ ஒரு வரிகள் உட்டாலக்கடி செவுத்த தோடு தான். இந்த மேடையில் இந்த வரிகளை நான் சொல்லக்கூடாது. தமிழீழ தேசிய தலைவன் போல் இனி இந்த உலகத்தில் ஒரு தலைவன் நமக்கு கிடைக்கப் போவதும் இல்லை. எங்கள் தாய் தமிழ்நாட்டில் உங்களைப் போன்று சமகாலத்தில் ஒரு கவிஞன் அறம்பாட எங்களுக்கு இல்லை. பாரதியார் இருந்தார், பாவேந்தர் இருந்தார், எங்கள் பாவலரேறு பெருஞ்சித்தனார் அறம்பாடினார், அறம் ஜெயித்தது. ஆனால் இன்றைக்கு இங்கு சினிமா மோகத்தால், சாதி மோகத்தால், மதவெறி மாச்சரியத்தால் மனிதத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிற இந்த இளைய தலைமுறை கஞ்சா, போதை, மிட்டாயி, chocolate, cinema, YouTube, WhatsApp, Twitter, Facebook, Instagram, TikTok என்று மூழ்கி கிடக்கிற என் இளைய தலைமுறையை தட்டி எழுப்பி இதோ உனக்கான தங்க நிகர் பாதை என்று சுட்டி காட்டி சுடர்களுக்கு நாம் எல்லாம் சுதந்திரமாய் தமிழீழத்தில் சிரிப்பதற்கு ஒரு தமிழீழ தேசிய தலைவன் கிடைத்தான், ஒரு தமிழ்கவி காசி ஆனந்தன் கிடைத்தார். எங்களுக்கும் இனி ஒரு தலைவன் கிடைப்பான் என்று நம்புவோம், அல்லது கிடைப்பதற்கான பணியை தொடங்குவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.